Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேங்கிறது எல்லாருக்குமே தெரியும்ப்பா. நிறைய பேர் இதனால் பலன் அடைஞ்சிருக்கா, ஹாப்பியாகவும் இருந்திருக்கா. மடப்புரம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அதே மாதிரி மகாபெரிவாளோட அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லாமே கிட்டி எல்லாரும் நன்னா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த பதிவை என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் Madurai Mala யூடியூப் சேனலில் பார்க்குறேன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? ஒரு வாட்டி மகாபெரிவாளை பார்க்குறதுக்கு ஒரு ஒரு தம்பதிகள் வந்திருக்கா. பட் அவளுக்கு வந்துட்டு என்ன அவள் ஃபேமிலியே ஃபுல்லாக அவளோட டிவோட்டிஸ் தான். அவளுக்கு என்ன பண்ணினாலும் இவளோட பெரியவாளோட சம்மதம் இல்லாமல் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்காம எந்த காரியமுமே அவள் பண்ண மாட்டாள். அவளுடைய தலைமுறைகள் முழுக்க அப்படியே தான் வந்துட்டுருக்கு. அப்போ வந்துட்டு அந்த பொண்ணு, அந்த ஆத்துக்காரி வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவளுக்கு வந்துட்டு என்ன, அவள் வந்துட்டு ஐயங்கார், என்ன குழந்த என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க. அவளுக்கு வந்துட்டு நரசிம்மன் பேர் வைக்கணும்னு சொல்லி ஆசை. பட் அவள் இவர் சொல்லணுமே, பெரியவா வாயால் அந்த வார்த்தையை சொன்னா தானே, அவர் என்ன என்னைக்குன்றக்காருன்னு தெரியலையே. அவர்கிட்ட போய் நம்ம சாங்க பெரியவா நாங்கள் இந்த மாதிரி பேர் டிசைட் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறேன்னு கேட்க முடியாது. பெரியவா அவா வாயிலேருந்து என்ன பேர் சொல்கிறாளோ அதை கேட்கணும். அது வந்துட்டு சைவ வழிபாடா அந்த மாதிரி இருந்தால் சிவனுடைய இது இருந்தால் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு கேள்வி கணையை தொடுத்துக்கொண்டு அவரை பார்க்க இல்லை வரா அவா ரெண்டு பேரும் வந்திருக்கோம். என்ன நிறைய பேர் உட்காந்துட்டுருக்கான். நான் எல்லாரோட டேர்னும் முடிஞ்சோடனே இவா டேர்ன் வர்றது. அவள் வந்துட்டு ரெண்டு பேரும் கையை கொண்டு கூப்பி ஒரு நிமிஷம் அப்படியே பெரியவாளையே பார்க்குறா. பெரியவா சிரித்த முகத்தோட இவாளை பார்க்குறா. பார்த்துட்டு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறா. இல்லை பெரியவா ஒன்று வாயில் அழகாக அப்படி கையை வச்சுக்கிண்டு, இல்லை பெரியவா உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லி முள்ள தயங்கி அவள் கேட்குறா. அவர் மாத்துக்காரர் பேசுகிறார். பொண்ணை கேட்கும் பொழுது, என்ன வயத்தில் நரசிம்மன் என்ன பண்ணுறான், வெளியில் எப்போ வரப்போகிறானா அப்படின்னு அவர் கேட்குறார். அப்படி கேட்டோன்னா ரெண்டு பேருக்கும் மட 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 மடான்னு கண்ணில் தண்ணி வந்துடுத்து. பெரியவா நாங்கள் என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு வந்தோம். உங்கள் வாயால் என்ன பேர் வரும்னு எங்களுக்கு தெரியலையேன்னு நாங்கள் என்னைக்கின்னு இருந்தோம். நாங்கள் என்ன பேர் நினச்சோமோ அதே பேரை நீங்கள் உங்கள் வாயால் சொல்லிட்டே இந்த குழந்தைக்கு நாங்கள் இந்த பேரை தான் வைக்க போகிறோம், உங்கள் வாயால் நீங்கள் சொல்லிட்டே பெரியவா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் சாஷ்டாங்கமாக காலில் விழறா. காலில் விழுந்தோன்னா அழகாக கையை காமிச்சு நன்னா இருங்கோ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார் பெரியவா. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பேசும் தெய்வம், இப்பேற்பட்ட ஒரு தீர்க்க தரிசி, அவர் இத்தனை இதுவாக நம்மளோ நம்ம வாழ்ந்த காலத்தில் அவர் இருந்திருக்கார். அவரை வந்துட்டு நம்ம ரொம்ப அந்த அளவுக்கு எல்லாருமே போய் பார்க்க முடியலை. அவ இருந்த கூட இருந்தவா அவள் தான். பட் நம்மளுக்கு இந்த அளவுக்கு அப்போ தெரியலை. நான் நிறைய நாளைக்கு வருத்தப்பட்டு அழுதுருக்கேன், இந்த அளவுக்கு அப்போ எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஓ ஒரே ஒரு வாட்டி என்னமோ தான் நாங்கள் அவரை பார்த்துருக்கேன். அதுக்கு அதுவும் சின்ன வயசில். அதுக்கப்புறம் அவரை நாங்கள் பார்த்ததே கிடையாது எனக்கு. பட் இப்போ கொஞ்ச நாளாக அவர் டெய்லி சொப்பனத்தில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேசுகிறார். அந்த ஒரு திருப்தி எனக்கு ரொம்ப இருக்குது. நீ கவலைப்படாதடி, நான் பா நீ என்னை பார்க்காட்டியும் நான் உன்னை உன் கூட தான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கின்னு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி இப்பேற்பட்ட ஒரு தீர்க்க தரிசி இருந்த காலத்தில் நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறத நினச்சாலே ரொம்ப பெரிய விஷயம். அவரை நம்ம என்ன நினச்சி நம்ம அவரை வேண்டிக்கிறோமோ அதை வந்துட்டு ஒரு படி மேலேயே அவர் கண்டிப்பான முறையில் நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயம். ஸோ அவர் நன்னா வேண்டிக்கோங்க. நீங்கள் நீங்கள் நினச்ச காரியம் நன்னா சித்தி அடையும், ஐஸ்வர்யம் பெருகும், ஆரோக்கியம் பெருகும், அறிவு வளம் பெருகும், ஆத்துக்கார் பொண்டாட்டிக்கிட்ட நல்ல அந்யோன்யம் பெருகும், என்னெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனையும் நன்னா பெருகும். எல்லாரும் நன்னா இருப்பேன், கஷ்டம் இல்லாதக்கு சந்தோஷமாக இருப்பேன் நீங்கள். ஸோ தயவு பண்ணி அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர அதை ஒரு நாளைக்கு நீங்கள் பதினோரு வாட்டி நீங்கள் சொல்லுங்க. அண்ட் ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் இதையும் நீங்கள் ஒரு நாளைக்கு பதினோரு வாட்டி ஒரு வாட்டி சொன்னாலே போதும், கோடி புண்ணியம் உண்டு. பட் நமக்கு டைம் இருந்ததுன்னா இதை விளக்கேற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட ஆகாது. ஸோ இது பதினோரு முறை சொல்லியாச்சுன்னா ரொம்ப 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 பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான காரியம் அது. ஸோ அவருடைய நாமாவை நம்மளால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொன்னான்னா ரொம்ப வாழ்க்கையில் முன்னேறிண்டே போவோம். அரகர சங்கர்.